அனைவருக்கும் வணக்கம். வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து கோல்டு ரேட் வந்து ரொம்ப இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் இறங்கிருச்சு. ரொம்ப வேகமாக ஏறிச்சு, அப்படியே நின்று ஒரு பத்து பர்சன்ட் பக்கத்தில் இறங்கியிருந்தது. நமக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் செவ்வாய் புதன் வந்து தீபாவளி மார்க்கெட் லீவுன்றதுனால நமக்கு அதோட தாக்கம் தெரியலை. இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் வந்து அதோட தாக்கம் தெரிஞ்சது. கோல்டு பீஸ் அப்படின்னு சொல்கிற இடிஎஃப்ல வந்து மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகும்போது இன்றைக்கி கிட்டத்தட்ட நிப்பான் கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் வந்து லோ வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு காசுக்கு வந்தது. திரும்ப ரெக்கவர் ஆகி நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு பக்கத்தில் வந்திருக்கு. நூற்றி ஒன்று புள்ளி எழுபதில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ கோல்டு பீஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நேற்று மண்டே ரேட்டை விட ஒரு பத்து பர்சன்ட் பக்கத்தில் இறங்கி ஒரு ஏழு பர்சன்ட் பக்கத்தில் ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்டோட தாக்கம் வந்து நமக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சது. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடனே ரெக்கவர் ஆகிடுச்சு. அதாவது ஒரு நைன் ஃபிஃப்டீனுக்கு மார்க்கெட் ஆரம்பிச்சதுன்னா நைன் டுவெண்ட்டிக்கு வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ஐம்பது காசு அறுபது காசு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ரெக்கவர் ஆகிடுச்சு. தொண்ணூத்தொம்பது நூறுரூவா திரும்ப வந்துருச்சு. ஸோ இது வந்து ஏன் வேர்ல்டு மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு இன்னைக்கு விழுந்து ரெக்கவர் ஆகலை அப்படின்னாலும், அதாவது நேற்றே விழுந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு நமக்கு அந்த அளவுக்கு விழுந்து அஞ்சு நிமிஷத்தில் எப்படி ரெக்கவர் ஆகுது? அதாவது வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து அந்த அஞ்சு நிமிஷத்தில் ரெக்கவர் ஆகலை, ஆனால் நம்மளோட பீஸ் வந்து ரெக்கவர் ஆகிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா டோட்டலாக வந்து யாரோ செல் பண்ணியிருக்காங்க. அதாவது நூறுரூவா தொண்ணூற்றி ஒம்பது ரூபால தான் கோல்டு பீஸ் ஓப்பன் ஆச்சு. டக்குன்னு ஒரு நாலு ரூபா நாலு ரூபா ஐம்பது காசு குறையுது அப்படின்னா யாரோ வந்து மொத்தமாக விற்றுருக்காங்க விற்றுருக்காங்க திரும்ப யா திரும்ப யாரோ ஒருத்தர் மொத்தமாக பையும் பண்ணியிருக்காங்க. அது நமக்கு தெரியாது. ஒரே ஆள் தான் வந்து இவ்வளவு பண்ணாங்க, இல்லை ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து அவங்களே விற்று அவங்களே வாங்கினாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. மார்க்கெட்டில் இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும். ஒரு பயமுறுத்துறதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து நிறைய பேர் இன்றைக்கி கேட்குறாங்க, கோல்டு வந்து ரொம்ப விழுக போகுதாமே, முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் டவுன் ஆக போகுதா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு டவுன் ஆக வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிராஜுவலாக ஏறி டக்குன்னு ஏறி இருக்குது. ஸோ திரும்ப முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் டவுன் ஆகுமா அப்படின்னா அந்த அளவுக்கு டவுன் ஆகாது. ஆனால் டவுன் ஆகும் கண்டிப்பாக, ஒரு பத்து டு இருபது பர்சன்ட் ஃபியூச்சரில் டவுன் ஆகும். ஆனால் உடனே ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. இதுலேருந்து இப்படியே ஏறினாலும் ஏறினது தான். மார்க்கெட் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் யாருமே பயப்பட தேவையில்லை. கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கனாலோ டோட்டலாக முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கவுந்துருமா, நம்ம பணம் போயிருமா அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா டவுன் ஆனாலும் திரும்ப ரெக்கவர் ஆகிடும். ஒருவேளை நீங்கள் எதாவது ஹையில் வாங்கியிருக்கீங்க, இதை இப்போ இதே கோல்டு பீஸ் வந்து நிப்பான் கோல்டு பீஸ் வந்து மண்டே வந்து நூற்றி எட்டு ரூபாய்க்கெல்லாம் ட்ரேட் ஆச்சு. இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போயிட்டு நூற்றி ஒன்று புள்ளி எழுபதில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த தொண்ணூத்தஞ்சு ரூபா போகும்போதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு பயமாக இருந்திருக்கும், என்னடா கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் ஃபால் ஆயிடுச்சே அப்படின்னு. ஸோ அவங்களுக்கும் வந்து நல்ல ஆப்ஷன் வந்து அந்த ரேட்டில் அவங்க வந்து பை பண்ணி ஆவரேஜ் பண்ணியிருக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு வாங்கியிருந்தாங்களோ அதில் ஒரு காவாசி அரைவாசியாவது ஒரு பத்து யூனிட் மொதல் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இப்போ ஒரு அஞ்சு யூனிட்டாக பை பண்ணி அந்த திரும்ப ரெக்கவர் ஆனப்போ அவங்க செல் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி செல் பண்ணியிருந்தால், இந்த மாதிரி பண்ணியிருந்தால் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஓரளவு அந்த லாஸை வந்து தேத்தி இருக்கலாம்.
கோல்ட்லேயோ சில்வர்லேயோ மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ஒரு ஆப்ஷனை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ வந்து ரொம்ப ஃபாலோ ஆகுதோ அப்போ வந்து ஆவரேஜ் பண்ணுங்கள். பயப்படாமல் ஆவரேஜ் பண்ணலாம். கோல்டு சில்வர்லாம் வந்து கம்பெனி ஷேர்ஸ் மாதிரி காணாமல் போயிடாது. நிறைய ஷே கம்பெனி ஷேர்ஸ் வந்து காணாமல் போயிருக்கு. இந்த கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ்லாம் வந்து அந்த கம்பெனியே இல்லாத இடம், இப்போ அந்த கம்பெனியே இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து கோல்டு சில்வர்லாம் போகாது. அதனால் நீங்கள் பை பண்ணி ஹையில் பை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, திரும்ப ஃபால் ஆகும்போது அதை நீங்கள் பை பண்ணுங்கள், திரும்ப எப்படியும் ரெக்கவர் ஆகிடும். ரொம்ப ஃபால் ஆனாலும் ஸோ அந்த இடத்துலையும் பை பண்ணுங்கள். ஒரு நீங்கள் நூறு யூனிட் பை பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு முப்பது யூனிட் பை பண்ணுங்கள். இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் குறையுதுன்னா அந்த இடத்துல ஒரு முப்பது யூனிட் பை பண்ணுங்கள். திரும்ப மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்போது நீங்கள் கீழே பை பண்ண செல் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணால் தான் வந்து மார்க்கெட்டில் நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி மார்க்கெட்டில் பை பண்ணுறது நல்லதா, இல்லை அதாவது Digital Gold நல்லதா, இல்லை Physical Gold நல்லதா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் வந்து Digital Gold மா மார்க்கெட்டில் நிஃப்டி அதாவது கோல்டு பீஸாக பை பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து செய்கூலி சேதாரம் அப்படின்னு இதுலேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் போயிடும். அதோட நீங்கள் இதை வந்து Physical Gold-ஐ வந்து நீங்கள் நினச்சப்போ விற்கவும் முடியாது, நல்ல ரேட்டுக்கு விற்கவும் முடியாது. ஆனால் மார்க்கெட்டில் பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டெல்லாம் இல்லை. மற்ற ஷேர்ஸுக்கு கூட வந்து செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டேக்ஸ்ன்னு போடுவாங்க. பட் இந்த பீஸுக்கெல்லாம் வந்து கோல்டு பீஸ் சில்வர் பீஸுக்கெல்லாம் வந்து செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் டேக்ஸ் இல்லை. ஸோ அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு செலவு இருக்காது பை பண்ணுறதுலையும் செல் பண்ணுறதுலையும். நீங்கள் எப்போ வேணால் விற்றுக்கலாம், எப்போ வேணால் பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு லிக்விடிட்டி இருக்கும். எப்போ வேணால் உங்களுக்கு பணம் தேவை, நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது, இப்போ கொஞ்சம் பணம் தேவை அப்படின்னா பாதியை விற்றுட்டு பாதியை வச்சுக்கலாம். திரும்ப எப்போ நீங்கள் பை பண்ணி திரும்ப குறையுது அப்படின்னா நீங்கள் எப்போ பை பண்ணணுமோ அப்போ பை பண்ணிக்கலாம். ஸோ மார்க்கெட்டில் இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஆனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் நம்ம கை சும்மா இருக்காது. இந்த ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குவோம், நூற்றி ரெண்டு நூற்றி மூணுன்னு போனோடனே ஆகா ஏறிடுச்சு அப்படின்னு நம்ம விற்றுருவோம். திரும்ப பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு போயிடும். ஸோ இந்த கோல்டு பீஸை வந்து நானே ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஒரு யூனிட் வந்து எழுபது ரூபாய்க்கு பை பண்ணியிருக்கேன். அது எழுபது ரூபா வாங்கினது எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தாறு வந்த உடனே விற்றுருவேன். திரும்ப அது எண்பதுக்கு போயிடும். ஐயோ என்னடா ஏறிட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம திரும்ப அதை பை பண்ணும்போது எண்பது ரூபா கொடுத்து பை பண்ண வேண்டியிருக்கும். நான் இப்போ வரைக்கும் எண்பதில் வாங்கி எண்பத்தஞ்சுக்கு விற்று, தொண்ணூறில் வாங்கி தொண்ணூத்தஞ்சுக்கு விற்று, நூறில் வாங்கி நூற்றி அஞ்சுக்கு விற்றுட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த நம்ம கை சும்மா இருக்காது. Physical Gold-ல அந்த ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் இது நம்ம பை பண்ணி ப்ராஃபிட் பண்ணி ஆவரேஜ் பண்ணுறது, அதில் நம்ம பண்ணுறது எல்லாமே பார்த்தா கரெக்டாக தான் இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் பண்ணுறது நல்லது தான். ஆனால் நம்ம கையை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருக்கணும். அப்படி இல்லைன்னாலும் திரும்ப எப்போ பை பண்ணி திரும்ப விற்று ஆவரேஜ் பண்ண தெரிஞ்சிருந்தால் நீங்கள் மார்க்கெட்லேயும் நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். கோல்டு சில்வர் பற்றி இல்லை மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்கம் தரேன். நன்றி.